ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகரப்படலத்தில் நாற்பத்தெட்டாவது பாட்டு பார்க்க போகிறோம். இறங்குவ மகர யாழ் எடுத்து இன்னிசை நிறங்கிளர் பாடலான் நிமிர்வ அவ்வழி கரங்குவ வல்விசி கருவி கண்முகிழ்த்து உறங்குவ மகளிரோடு ஓதும் கிள்ளையே. இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். மகர யாழ் எடுத்து, மகர யாழிலே எடுத்த, அதாவது விரலாலே நெருடி கவர்ந்தெடுக்கப்பட்ட இன் இசை இனிய இசையொலிகள் நிறங்கிளர் பாடலான் உள்ள கிளர்ச்சி தரும் பாடல்கள் காரணமாக வாய்ப்பாட்டோடு. இந்த இடத்துல நிறம் அப்படிங்கிறதுக்கு நம்ம வண்ணம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குல்ல, அதை தவிர அதனுடைய தன்மை, இயல்பு, புகழ், இசை, அதுக்கப்புறம் உயர்ந்த நிலை, ரொம்ப முக்கியமான ஒரு இடம், வைட்டல் ஸ்பாட்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு இது. அப்புறம் சரீரம், நம்ம உடம்பு, தோல், இப்படின்னு நிறைய அர்த்தம் இருக்குது. இதை தவிர மார்பு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. கலித்தொகையில் ஐம்பத்தி ஏழாவது ஒரு பாட்டு, அதாவது வேய் என திரண்ட தோள் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாட்டில், பொழிபெயல் வன்மையான் அசோகம் தன் காவினுள் கழிக்கவின் இளமாவின் தளிரன்னாய் அதன் தலை பனை அமை பாய் மான் தேர் அவன் செற்றார் நிறம் பாய்ந்த கணையினும் நோய் செய்தல் கடப்பு அன்றோ கணங்குழாய் அப்படின்னு பாட்டு வரும். அதில் அதன் தலை பனை அமை பாய் மான் தேர் அவன் செற்றார் நிறம் பாய்ந்த கணையினும் அப்படின்னா தலைவன் வந்து தலைவியை நோக்கி பாடுற ஒரு பாட்டு. அதில் உன் உன்னுடைய விழிகள், நீ உன்னுடைய பார்வை என்னை எப்படி வாட்டுது அப்படின்னா, தென்னவன் முரசு முழக்கத்துடன் பாயும் குதிரை பூட்டிய தேர்ல ஏறி சென்று அவனுடைய பகைவர்களின் மார்பில் பாய்ச்சிய வேல் எவ் எந்த அளவுக்கு துன்பம் விளை விளைவிக்குமோ அதே மாதிரி துன்பம் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த அந்த இடத்துல செற்றார், செற்றார்னா பகைவர்கள், நிறம் பாய்ந்த கணையினும் அப்படின்னா அந்த இடத்துல மார்பில் பாய்ந்த கணை அம்புகள் அப்படின்னு வருது இல்லை, அதனால நிறம் அந்த இடத்துல மார்புனா அந்த இடத்துல மார்புன்னு பொருள் வருது. ஆனால் இங்கே உள்ளம்னு வருது. எப்படி நம்ம வந்து செஸ்ட் அப்படின்னு சொன்னால் அது ஹார்ட்டுக்கும் நம்ம வந்து அர்த்தம் பண்ணிக்கலாம்ல, அந்த மாதிரி இந்த இடத்துல உள்ளத்தை குறிக்குது. அதனால நிறங்கிளர் பாடலான், உள்ள கிளர்ச்சி தரும் பாடல்கள் காரணமாக இறங்கவே நிமிர்வ, இறங்கவ நிமிர்வ யாழிசை நலிந்தொலிப்பன எடுத்தொலிப்பன. இதில் இந்த ஆரோகணம் அவரோகணம் அப்படின்னு இருக்குல்ல இசையில், அதாவது சமஸ்கிருதத்தில் ரோக அப்படின்னாலே உதித்தல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால ஆரோகணம் அப்படின்னா உதித்து எழுவது, அவரோகணம் அப்படின்னா உதித்து இறங்குவது. அதை அதைத்தான் இறங்குவ நிமிர்வ அப்படின்னு சொல்கிறார். அதாவது நலிந்தொலிப்பது ஆரோகணம், அவரோகணம், எடுத்தொலிப்பது, ஓங்கி ஒலிப்பது, அது வந்து நிமிர்ந்து ஒலிப்பது, அதை அவர் ஆரோகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த இடத்துல முறையே ஆரோகணம் அவரோகணம் அப்படிங்கிறத நிமிர்வ இறங்குவ அப்படின்னு சொல்றாரு. அவ்வழி அந்த முறையில் வள் விசி கருவி, வார் கட்டிய, வள்னா வார்னு அர்த்தம், விசி விசித்தல் அப்படின்னா கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். அது விசித்தல், விழித்தல். விழித்தல்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கூப்பிடுறது அழைக்கிறது அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அதை தவிர கட்டுதல் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. வள்விசி கருவி, வார் கட்டிய கருவியாகிய முழவுகள் முரசுகள், கரங்குவ, கரங்குதல் அப்படின்னா ஒலித்தல்னு அர்த்தம். அந்த இசையை கேட்டு மகளிரோடு ஓதும் கிள்ளைகள், பேசும் கிளிகள், அந்த பெண்களோடு, அந்த அயோத்தி நகரில் வசிக்கக்கூடிய பெண்கள் கூட இருக்கக்கூடிய பேசும் கிளிகள், கிள்ளைன்னா கிளின்னு அர்த்தம். கண் முகிழ்த்து உறங்குவ, கண்ணை மூடிக்கொண்டு உறங்குவனவாம். இப்போ நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டின் மூலமாக கம்பர் என்ன சொல்ல வராரு? மகர யாழ் பத்தொம்போது நரம்புகள் கொண்டது. அந்த மகர யாழை மீட்டும் போது அது வந்து அதனுடைய ஆரோகணம் அவரோகணம், அதாவது இறங்குவனவும் நிமிர்வனவும் ஆகிய இசை கோ ஓட்டங்கள் இருக்குல்ல, அந்த அதை அதுக்கு ஏற்றபடி முரசுகளும் ஒலிக்கின்றது. அந்த இசை நயத்தில் ஈடுபட்ட கிளிகள், அந்த அந்த மகளிர் வளர் வளர்க்கும் கிளிகள் உறங்குகின்றன அப்படின்னு சொல்றார். இதுதான் அவர் சொல்ல வர்ற கருத்து. நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்தில் நாட்டுப்படலத்தில் எட்டாவது பாட்டு பார்த்துருக்கோம். இதே வரி வரும். நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. தெள்விழி சிறியாழ்ப்பாணர் தேம்பிழி நரவம் மாந்தி வல்விழி கருவி பம்ப வயின் வயின் வழங்கு பாடல் வெள்ளி வெண் மாடத்து உம்பர் வெயில் விரி பசும்பொன் பள்ளி எள்ள அருங்கருங்கண் தோகை இன்துயில் எழுப்பும் அன்றே அப்படிங்கிற பாட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதுலேயும் இதே வல்வெளி கருவி பம்ப அப்படின்னு வருது இல்லை, அதில் வெளி விசி, இந்த இடத்துல விசின்னு வருது, ரெண்டும் ஒன்று தான். அதாவது வாரால் அந்த அந்த பாட்டில் நம்ம என்ன பார்த்தோம்? எப் அயோத்தி இது நாட்டு படலத்தில் அந்த நாட்டு பெண்கள் அவங்க எப்படி எந்திருப்பாங்க, துயில் எழும்பொழுது எப்படி எழுந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டால், பாணரின் இந்த இசை, இந்த வல்வெளி கருவி பம்பை, இது இந்த மாதிரியான முரசுகள் ஒலி சத்தம் கேட்டு எழும்பு எழும்புகிறார்கள் அப்படின்னு. இந்த இடத்துல உறக்கம், அவங்க ஆடல் பாடல்கள், இது நான் ஆறு பாட்டு சொன்னேன்ல, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை பற்றி வர்ற பாட்டு என்ன, இந்த ஆறாவது பாட்டு தான் இது. அதனால இந்த மாதிரியான இசையை கேட்டு உறங்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அங்கே எழும்புகிறார்கள்னு சொன்னாரு, இந்த இடத்துல கிளிகளோட சேர்ந்து உறங்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆக இசையோட தான் அவங்க, இன்னிசையோட தான் அவங்க அவங்க தினசரி வாழ்க்கையே ஆரம்பிக்குது எந்திருக்கிறதும். அதே மாதிரி முடிக்கும் போது இறங்க தூங்கும் போதும் அவங்க இந்த இந்த மாதிரியான இனிமையான இசையை கேட்டுக்கொண்டு தான் தூங்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த இடத்துலையும் வல்வெளிக்கருவி அப்படின்னு இதே இந்த வல்வெளி, இந்த இடத்துல வல்விசி கருவி, அதே அர்த்தம் தான், வார்கட்டிய கருவிகள் அப்படின்னு அர்த்தம். இதுல விசி கருவி அப்படிங்கிறது வினைத்தொகை. அதாவது வினைத்தொகைனா மூன்று காலத்துலேயும் வரும்ல. ஊறுகாய் உதாரணம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஊறிய காய், ஊறும் காய், ஊறுகின்ற காய் அப்படின்னு. அதே மாதிரி விசி கருவின்னா விசித்த கருவி, விசின்னா க கட்ட கட்டியன்னு சொன்னேன், தோலால் கட்டப்பட்ட அப்படின்னு. விசித்த கருவி, விசிக்கின்ற கருவி, வி கருவி, விசியும் கருவி அப்படின்னு விரியும் அது. அந்த கிளிகள் வந்து எப்படி தூங்குது அப்படின்னு, தூங்க போகுது அப்படின்னு சொல்றாரு. க ஓதும் மகளிரோடு ஓதும் கிள்ளைகள், ஓது ஓதுதல்னா பேசுதல்னு அர்த்தம். பேசும் கிளிகள் கண் முகிழ்த்து உறங்குவ, கண்ணை மூடிக்கொண்டு உறங்குகிறது அப்படின்னு. அந்த இடத்துல முகிழ்த்தல், முகிழ் அப்படின்னாலே அரும்புன்னு அர்த்தம். அதனாலதான் பூனுடைய பருவங்கள் சொல்லும்போது அரும்புங்கிறதுக்கு முகிழ்னு இன்னொரு வார்த்தை இருக்கு. அது அதே மாதிரி முகிழ்ப்புறம் அப்படின்னு நிறைய அர்த்தம், முகிழ்ங்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. அதில் முகிழ்ப்புறம்னா நம்ம இப்போ காய், கனிகள், பூ, இதனுடைய காம்பின் அடிப்பகுதி. இப்போ நம்ம காயை பறிக்கிறோம், பழத்தை பறிக்கிறோம்னா அந்த பறிக்கும் போது அந்த மேலாப்பில் இருக்கிற ஒரு காம்பு இருக்குல்ல, அதுக்கும் முகிழ்னு தான் பேர். எது தண்டோட இணைக்கிறதோ அந்த காயையும் பழத்தையும் பூவையும் அந்த அந்த பகுதிக்கும் முகிழ்னு தான் பேர். இந்த இடத்துல முகிழ் அப்படிங்கிறது அந்த, அதாவது அந்த அரும்பு எப்படி இருக்கும், பூவோட அரும்பு எப்படி இருக்கும், குவிந்து இருக்கும்ல. அந்த க கண்கள் மூடிக்கொண்டு இருப்பது, கிளிகளுடைய கண்கள் மூடிக்கொண்டிருப்பது ஒரு பூவோட அரும்பு இருக்கிற மாதிரி எப்படி குவிஞ்சிருக்கோ அந்த மாதிரி குவியுது. உறக்கம் கண்ணை மூடுறது அந்த மாதிரி குவியுது அப்படின்னு சொல்றதுனால கண்முகிழ்த்து உறங்குவ அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இறங்குவ மகரையாழ் எடுத்து இன்னிசை நிறங்கிளர் பாடலான் நிமிர்வ அவ்வழி கரங்குவ வல்விசி கருவி கண்முகிழ்த்து உறங்குவ மகளிரோடு ஓதும் கிள்ளையே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம். ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.